அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாகவே இருக்குங்க. இந்த நாளில் ஒன்றல்ல ரெண்டல்ல நிறைய விசேஷங்கள் வந்து அமைஞ்சிருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜனவரி மாதத்தின் முதல் தேதி, இது ஒரு சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா வருடத்தின் முதல் தேதி, அதாவது 2025ஆம் ஆண்டின் முதல் தேதி. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் விநாயகர் வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளை இந்த புதன்கிழமையானது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்று இரவு 11:24 இருந்து 11:58 வரைக்கும் நமக்கு அபிஜித் நட்சத்திரம் வந்து இருக்குது. கேட்ட வரம் உடனே தரக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த நட்சத்திரம் இது அப்படின்னே சொல்லலாம். இந்த நட்சத்திரம் உருவான வரலாறு குறித்தெல்லாம் ஏற்கனவே நம்ம சேனல்ல காலையில பதிவுலேயே வந்துட்டு சொல்லியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னாவே இதனுடைய அற்புதங்கள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தெரியும். அதுவும் வந்து இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்கு. இதை விட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா இன்னைக்கு மார்கழி மாதத்திற்குண்டான மூன்றாம் பிறை தரிசனம் இருக்குது. யார் ஒருத்தங்க வாழ்க்கையில இந்த பிறைச்சந்திர தரிசனத்தை மாதம் மாதம் பார்த்துட்டு வராங்களோ அவங்க வீட்டில் செல்வ நிலை உயரும், ஆயுள் விருத்தி ஆகும், 16 செல்வங்களும் வீடு தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அத்தனை சிறப்பு மிகுந்த அந்த மூன்றாம் பிறையானது நமக்கு புதன்கிழமை நாளில் வந்திருக்கிறதே கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த நாள் வந்து இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம சின்ன சின்ன வழிபாடுகள் செய்யறது, பரிகாரங்கள் செய்யறது இதெல்லாம் நமக்கு அற்புதமான பலன்களை தரும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருளை சேர்த்து குளிங்க, இன்னைக்கு வீட்டு பூஜை அறையில் ஒரு குறிப்பிட்ட 3 பொருட்களை வாங்கி வைங்க என்பது குறித்து தனி பதிவு வந்து போட்டிருக்கேன். அந்த மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணிட்டு நீங்கள் இன்னைக்கு இரவுக்குள்ளே முகம் கை கால் கழுவிக்கிட்டீங்கன்னா கூட அற்புதமான முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். இவை தவிர இன்னைக்கு மூன்றாம் பிறை தரிசனமும் இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட பொருளை அரிசி பானையில் வந்து மறைச்சு வைங்கன்னு சொல்லி ஒரு தனி பதிவு கொடுத்துருந்தேன். அது செய்வதன் மூலமாக பணமும் சேரும், நகையும் சேரும், தானியத்திற்கும் எந்த பஞ்சமும் வராது, அதாவது உணவுக்கு எந்த பஞ்சமும் வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வருடத்தின் முதல் தேதி, மாதத்தின் முதல் தேதி எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்மளுடைய பர்ஸில் வந்து வைக்க சொல்லியிருந்தேன். அதாவது 10 ரூபாய் நோட்டை ஒரு பர்டிகுலர் முறையில் நம்ம வைப்பதன் மூலமாக 10 கோடிக்கு கூட அதிபராகும் யோகம் உண்டாகும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். இப்போ நான் சொன்னது எல்லாத்துக்குமே செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி நீங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். மேலே சொன்ன வீடியோக்களினுடைய லிங்கை எல்லாம் நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் நிலைவாசல் கதவுல வந்துட்டு செய்கிற மாதிரி இருக்கும். நம்மளுடைய என்ட்ரன்ஸ் டோர் இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு செய்கிற மாதிரி இருக்கும்.
எப்போதுமே இந்த நிலைவாசல் கதவு மற்றும் அந்த நிலைவாசல் படி இதெல்லாத்தையுமே நம்ம மங்களகரமாக வச்சுக்கணும், தூய்மையாக வச்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே வந்து நம்ம நீட்டாக வச்சுக்கிட்டோம்னாவே மகாலட்சுமி தாயார் வந்து தடையில்லாமல் உள்ளே வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய இடமா இந்த நிலைவாசலை வந்துட்டு சொல்லுவாங்க. இப்போ இந்த இடத்துல தான் நம்ம ரகசியமாக ஒரு பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். அப்படி என்ன ரகசியமாக செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அந்த கதவு இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய முன்புறத்துலேயும் பின்புறத்துலையும், அதாவது உள்புறத்துலேயும் வெளிப்புறத்துலேயும் நான் சொல்கிற இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், உங்கள் வீட்டுக்கு தடையில்லாத பணவரவு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. நமக்கு வீட்டுக்கு பணம் வந்து தடையில்லாமல் வந்துட்டே இருக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இந்த வீடியோ பார்த்து ஒன்றையுமே செய்யுங்க. இரவு 12 மணிக்குள்ளே வந்து செய்யுங்க, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பொருள் தான் நமக்கு தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய பச்சை கற்பூரம் தான் நமக்கு தேவைப்படுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாளாக இருக்குது. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அவர் யாரு? பெருமாள். சரிங்களா? பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள்னு பார்க்கும்போது பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை இன்றளவுலையுமே திருப்பதியில பெருமாளுடைய அந்த தாடை பகுதி, வாய்க்கு கீழே உள்ள அந்த பகுதியில வந்துட்டு தடவிட்டு வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பாதத்தை கிளீன் பண்றதுக்கும் இந்த பச்சை கற்பூரத்தை வந்து பயன்படுத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. பச்சை கற்பூரம் இல்லாத நிவேதனத்தையோ தீர்த்தத்தையோ பிரசாதத்தையோ எதையுமே வந்துட்டு பெருமாள் ஏத்துக்க மாட்டாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அவருக்கு உரிய நாளில் அவருக்கு உரிய இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இது ஒரு சிறு துண்டு உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பச்சை கற்பூரத்தை நல்லா உங்களுடைய வலது கையினால் பொடியாக்கி இடது கையில் வந்துட்டு பவுடர் மாதிரி கொட்டிக்கோங்க. இப்போ நீங்கள் அதை கொஞ்சமாக எடுத்து உங்களுடைய நிலைவாசல் கதவுக்கு வெளிப்புறம், அதாவது வெளியிலிருந்து உள்ளே வராங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் 46429 46429 46429 அப்படிங்கிற விநாயக பெருமானுக்கு உரிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கிறீங்க. இது பார்த்திங்கன்னா பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது. வீட்டுக்குள்ளே எந்த ஒரு கெட்ட சக்தியுமே உள்ள அலோ பண்ணவே பண்ணாது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது வந்து பளிச்சுன்னு தெரிஞ்சாதானே மற்றவங்க எல்லாம் பார்ப்பாங்க, அப்போ தானே அவங்களுடைய கெட்ட எண்ணங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே வராது அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். அந்த மாதிரிலாம் கிடையாது. இது இப்படி ரகசியமாக இருக்கும்போது தான் இது வந்து நல்லா வந்து வேலை செய்யும். அதனால் நீங்கள் பச்சை கற்பூரத்தில் எழுதும்போது எழுதுகிற உங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் என்ன எழுதுறீங்கன்னு தெரியுமே தவிர வேறு யாருக்கும் வந்து தெரியாது. நம்மளுக்கு இப்படி தான் வந்து இதை செய்யணும். ஏன்னா ஒரு சில பரிகாரங்கள் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக செய்யும்போது தான் நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இப்போ அதனால் இந்த நம்பர் வந்து இங்கே எழுதிக்கோங்க.
அடுத்ததாக வீட்டுக்கு உள்புறம், அதாவது நம்ம ஹாலில் இருந்து இப்படி கதவை க்ளோஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு கதவு தெரியுது பார்த்தீங்களா, உள்பக்க கதவு. இந்த இடத்துலையும் நீங்கள் கதவை க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய சிம்பல். இந்த சிம்பலை வச்சு தான் 2 நாளாக வீடியோ வந்து சொல்லிகிட்ருக்கிறேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சிம்பல். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதை ஏன் நாம் உள்பக்கம் வரைகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தினந்தோறும் கதவு வந்து தூங்கி எழுந்ததும் இப்படி உள்ளே தானே வந்து திறக்க போகிறோம். அப்போ நம்ம இப்படின்னு திறக்கும் போதே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்துல நாம் இந்த மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த சிம்பல் வரைஞ்சி ஞாபகம் வரும். இப்போ உங்களுக்கு அது ஞாபகத்துக்கு வந்துச்சுனாவே அதனுடைய ஷேப்பெல்லாம் அப்படியே உங்களுடைய மைண்டுக்குள்ளே வந்துட்டு போகும். அதாவது இந்த சிம்பல் இப்படி தான் இருக்கும், இதை நாம் இங்கே வரைஞ்சோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிரெயினில் வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கதவு கிட்ட போகும்போதே அந்த பச்சை கற்பூரத்தோட நறுமணம் உங்களை ஈர்க்க தொடங்கிடும். இதுவும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இப்போ தினந்தோறும் நம்ம நிலைவாசல் கதவை திறக்கும் போது இந்த சிம்பலும் மைண்டுக்குள்ளே வரும், இந்த வாசனையும் நம்மளுடைய மைண்டுக்குள்ளே வரும். அதுக்காக தான் இதை நம்ம உள்பக்கம் வந்து வரைகிறோம். இது ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் மறக்காமல் பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வருஷத்தின் முதல் நாளாகவும் மாதத்தின் முதல் நாளாகவும் இருக்கிறதுனால ஒரு சில தான தர்மங்கள் செய்யறது நம்ம வாழ்க்கையை வந்து நல்லா மேம்படுத்தும், கர்ம வினைகளையும் பாவங்களையும் வந்து போக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் நம்ம இந்த நாளில் காலையிலேயே நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போயிருந்தீங்கன்னா அங்கே முடியாதவங்களுக்கு ஏதாவது நீங்கள் பிரசாதம் வாங்கி கொடுக்கறது, இல்லை ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவிகள் வந்து பண்ணியிருக்கலாம். எங்கேயுமே போகாமல் வீட்டிலே இருக்கிறவங்க இப்போ நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை வந்து எடுத்துக்கோங்க. அது அஸ்காவாக இருந்தாலும் சரி, இல்லை நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்றை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட அரிசி மாவு வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு இல்லைங்கும் போது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து மிக்சர் ஜாரில் போட்டு அது கொர கொரப்பாக கூட அரைச்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த அரிசி சர்க்கரை ரெண்டையுமே வந்துட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு நிலைவாசல் படிக்கு வெளியில் அப்படியே வந்துட்டு நீங்கள் தூவி விடுங்க. இல்லைன்னா உங்களுடைய கேட்டுக்கிட்ட வந்து தூவி விடுங்க. இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில் மரம் செடி கொடி இது மாதிரி ஏதாவது இருந்துச்சுங்கும்போது அந்த மண்ணு மேலே வந்துட்டு நீங்கள் இதை வந்து போட்டு விடுங்க. இப்படி போடுவதன் மூலமாக நிச்சயமாக வந்து இதை எறும்புகள் வந்து சாப்பிடும். எறும்புகளுக்கு உணவளிக்கிற மாதிரி வேற ஒரு பாக்கியம் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா இது சாப்பிட சாப்பிட நம்முடைய கோரிக்கை நிறைவேறணும்னு சொல்லி ஆண்டவன் கிட்ட வேண்டிக்குமா. அதே போல் நம்மளுடைய கர்ம வினைகளை குறைக்கக்கூடிய சக்தியும் இந்த எறும்புக்கு தானம் பண்ணுவதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மறக்காமல் இந்த விஷயத்தையும் நீங்கள் பண்ணிடுங்க. இப்போ நான் சொன்ன விஷயத்த நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. நாளையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் அதிரடியான பல நல்ல மாற்றங்கள் வந்து நடக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.